வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். தேர்தல் காலங்களில் கட்சியின் தீர்மானத்துக்கு எதிராக கருத்துக்களை வெளியிட்டவர்கள் மற்றும் சேறுபூசும் நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள் தொடர்பில் ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்க இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஒழுங்கு சட்டத்தின் விதிகளின்படி வருமானம், செலவு விவரங்களை முறையாக சமர்ப்பிக்காத 3 ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் ஜனாதிபதி வேட்பாளர்களை நியமித்த கட்சியின் செயலாளர்கள் உட்பட 10 பேருக்கு எதிராக Colombo மோசடி விசாரணை பணியகம் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது. அதன்படி பாக்கிய செல்வம் அரியநேந்திரன், பத்திரமுல்லை சீலரத்ன தேரர் மற்றும் சரத் கீர்த்திரத்ன முதலான ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு எதிராகவும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக Colombo மோசடி விசாரணை பணியகத்தின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்களை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு பாராளுமன்ற செயலாளர் நாயகம் அலுவலகம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எழுத்து மூலமாக அறிவுறுத்தியிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம், இலங்கை சுங்கம், விமான நிலையம், விமான சேவை நிறுவனம் ஆகியவற்றின் தலைமை அதிகாரிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. அரசின் அபிவிருத்தி கண்ணோட்டத்துக்கு அமைய தேசிய மற்றும் உலகளாவிய தொழிற்சந்தை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு தயாராக உள்ள பயிற்சி பெற்ற தொழில் படையணியை கட்டியெழுப்புவதே நாட்டுக்கு தேவையானது என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். இலங்கை முழுவதும் பயணிக்கக்கூடிய விதத்தில் 8 தொழிற்சங்கங்களுக்கு இலவச அனுமதி சீட்டுகளை வழங்கியதனூடாக தொடருந்து திணைக்களத்துக்கும் இலங்கை போக்குவரத்து சபைக்கும் 2023ஆம் ஆண்டில் சுமார் 7 கோடி ரூபாய் நட்டம் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இலங்கையின் பல பகுதிகளில் தொடர்ந்து பச்சை அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக நுகர்வோர் தெரிவிக்கிறார்கள். இந்த நிலையில் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டாலும் சந்தையில் பச்சை அரிசிக்கு தட்டுப்பாடு தொடர்ந்து நிலவுவதாக புறக்கோட்டை மொத்த வர்த்தகர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்திய இலங்கை மீனவர் பிரச்சனைகளை பேச்சுவார்த்தைகளின் மூலம் தீர்வு காண வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்திருக்கிறார். தற்போது தமிழகம் ராமநாதபுரம் சென்றுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் நேற்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலே இதனை குறிப்பிட்டார். பாதுகாப்பு படைகளின் பதவிநிலை பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா மற்றும் முப்படை தளபதிகளின் சேவை நீடிப்பு காலம் 31ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. ஆனாலும் அவர்களது சேவையை மீண்டும் நீடிப்பது குறித்தோ அல்லது புதிய நியமனங்களை வழங்குவது குறித்தோ பாதுகாப்பு அமைச்சர் ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவால் இதுவரை எந்த ஒரு அறிவித்தலும் விடுவிக்கப்படவில்லை.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் நேற்று தனியார் பேருந்தொன்று சாரதிகளுக்கான நடைமுறைகளை மீறி பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பயணித்தமை தொடர்பில் சமூக ஊடகங்களில் பரவலாக காணொலிகள் பகிரப்பட்டுள்ளன. நாடளாவிய ரீதியில் வாகன விபத்துக்களை குறைக்கும் வகையில் காவல்துறையால் விசேட போக்குவரத்து நடவடிக்கை ஒன்று அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் கலாநிதி பிரசன்ன குணசேன கடமையில் இருந்த அதிகாரிகள் வாகனத்தை விடுவிக்க முன்வந்த போதிலும் அதிவேகமாக வாகனத்தை செலுத்தியதற்காக அபராதம் செலுத்த ஒப்புக்கொண்டதாக தகவலறிந்த வட்டாரம் தெரிவித்திருக்கிறது. ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சலோச்சன கமகே உள்ளிட்ட 6 பேர் அடுத்த மாதம் 6ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் உள்ளூர் சந்தையில் மரக்கறிகளின் விலைகள் வேகமாக அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவிக்கிறார்கள். நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. Baticalow காத்தான்குடி பிரதேசத்தில் டெங்கு நோயினால் மேலும் 30 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் நசிருதீன் தெரிவித்திருக்கிறார். கசலக்க போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அட்டபகொல்ல பிரத்தில் நேற்றிரவு லொரியின் பின் சக்கரத்தில் சிக்கி ஒரு வயதும் 10 மாதங்களுடைய பெண் குழந்தை ஒன்று உயிரிழந்திருக்கிறது. காலி தொடர்ந்துவ பிரத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற ஆலய ஊர்வலத்தின் போது யானை ஒன்று தனது பாகனை மிதித்துள்ளது. மாத்தளை நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் சேவையாற்றிய 2 இளைஞர்கள் சுதுகங்கையில் விழுந்து உயிரிழந்து போனார்கள். சிவனொளிபாத மலைக்கு சென்ற பெண்ணொருவர் திடீர் சுயநம் அடைந்து டிக்கோயா ஆரம்ப வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இன்று உயிரிழந்ததாக நல்லதண்ணிய போலீசார் தெரிவிக்கிறார்கள். ஈழத்தின் மூத்த எழுத்தாளர் படைப்பாளி நாவண்ணா யோகேந்திரநாதன் இன்று காலை காலமானார். Canada வில் வசித்து வந்த இவர் யாழ்ப்பாணம் கரம்பொன் தெற்கு பிரதேசத்தை பிறப்பிடமாக கொண்டவர். இந்திய செய்திகளில் மதுக்கடைகளின் எண்ணிக்கையை குறைக்க நடவடிக்கை எடுக்காமல் குடி குடியை கெடுக்கும் என்று அரசு விழிப்புணர்வு விளம்பரம் செய்வதால் என்ன பயன் ஏற்படும் என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தமிழக அரசிடம் கேள்வி எழுப்பியுள்ளது. புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பெட்ரோல் மற்றும் டீசல் மீதான மதிப்பு கூட்டு வரியை பெட்ரோலுக்கு 2.44% மற்றும் டீசலுக்கு 2.57% உயர்த்தி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பெட்ரோல் டீசல் விலை லிட்டருக்கு 2 ரூபாய் உயர்வு வருகின்ற 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வர இருக்கிறது. மணிப்பூரின் இம்பால் பள்ளத்தாக்கில் உள்ள 5 மாவட்டங்களில் நேற்று நடைபெற்ற முழு அடைப்பு போராட்டத்தால் மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிப்படைந்திருந்தது. மறைந்த முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கின் அஸ்தி யமுனை நதியில் இன்று கரைக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் இறப்பில் காங்கிரஸ் மலிவான அரசியலில் ஈடுபட்டு வருவதாக பாரதிய ஜனதாவின் தேசிய தலைவர் JP Nadda குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்.
தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை கால்களில் செருப்பு அணிய மாட்டேன் என்றும் தனக்குத்தானே சாட்டையால் அடித்துக் கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டார். இந்த போராட்டத்தை கண்டிக்கும் விதமாகவும் அண்ணாமலை ஒரு கூழ்முட்டை என கூறியும் புகழ்பெற்ற தமிழர்களின் வீரத்தை இழிவுபடுத்தி விட்டதாக கூறியும் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை பேருந்து நிலையம் அருகில் திராவிட முன்னேற்ற கழக பிரமுகர் ராம் பிரகாஷ் தனது தலையில் 150 கூழ்முட்டைகளை உடைத்து நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். பஞ்சாப் எல்லையில் ஒரு மாதத்துக்கு மேலாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாய தலைவர் ஜெகஜீத் சிங் தலோவலை மருத்துவமனையில் அனுமதிக்க டிசம்பர் 31ஆம் தேதி வரை மாநில அரசுக்கு உச்சநீதிமன்றம் நேற்று அவகாசம் வழங்கியிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் 19 வயது பொறியியல் மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக புகார் செய்யப்பட்டுள்ள வழக்கை பெண் உயர் அதிகாரிகளை மட்டுமே கொண்ட சிறப்பு குழு விசாரிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. டெல்லியில் ஆயுதம் ஏந்திய வழிப்பறி வழக்குகளில் தேடப்பட்டு வந்த இருவர் காவல்துறையினரால் சுட்டு பிடிக்கப்பட்டார்கள். கடந்த நவம்பரில் மத்திய மருந்து ஆய்வகங்களில் பரிசோதிக்கப்பட்ட 41 மருந்துகளும் பல்வேறு மாநில ஆய்வகங்களில் பரிசோதிக்கப்பட்ட 70 மருந்துகளும் தரமற்றவையாக இருப்பதை மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு அமைப்பு கண்டறிந்திருக்கிறது. தமிழகத்தில் கடந்த 8 மாதங்களில் 205 குழந்தைகளுக்கு காக்லியர் கருவி பொருத்தும் அறுவை சிகிச்சை மூலம் செவித்திறன் கிடைத்திருக்கிறது. நடிகை ஊர்மிளாவின் கார் மோதியதில் மும்பையில் மெட்ரோ தொழிலாளி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்து போனார். ஜம்மு காஷ்மீரில் கடும் பனிப்பொழிவு காரணமாக சாலை தொடர்ந்து விமான போக்குவரத்து பாதிப்படைந்துள்ளது. கிழக்கு லடாக்கில் சீனாவுடனான எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதிக்கு அருகே 14,300 அடி உயரத்தில் அமைந்துள்ள பாங்காங் ஏரிக்கரையில் மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜியின் சிலையை இந்திய ராணுவம் நிறுவியுள்ளது. புத்தாண்டையொட்டி சென்னையில் டிசம்பர் 31ஆம் தேதி மாலை முதல் ஜனவரி 1ஆம் தேதி வரை கடலில் குளிக்கவோ இறங்கவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆங்கில புத்தாண்டு நெருங்குவதையொட்டி உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ராமர் கோவிலில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதுகிறது. இதனால் அயோத்தி மட்டுமன்றி அதன் அருகிலுள்ள பைசபாத் நகரிலும் பெரும்பாலான விடுதியாறுகள் நிரம்பிவிட்டது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நவம்பர் மாதத்தில் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து 111 கோடியே 30 லட்சம் ரூபாவை உண்டியல் காணிக்கையாக செலுத்தியிருக்கிறார்கள். இன்று ஞாயிறு தினம் விடுமுறை தினம் என்பதால் நேற்றைய விலையில் தங்கம் விலை கிராமுக்கு 15 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 7,135 ரூபாவுக்கும் சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 57,080 ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் அஜர்பைஜான் ஏர்லைன்ஸின் விமானம் ரஷ்யாவின் ஆகாய வழியில் விபத்துக்குள்ளானது குறித்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அஜர்பைஜான் அதிபர் இல்கம் அலியேவிடம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டுள்ளார். தென்கொரியாவின் ஜெஜு ஏர் விமான விபத்தில் 120 பேர் பலியாகிவிட்டதாக தென்கொரிய தீயணைப்புத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது.
மவுண்ட் அனைத்துலக விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது விமானம் ஓடுபாதையை விட்டு விலகிச் சென்று சுவரில் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவில் டிசம்பர் மாத விடுமுறை பயணங்கள் வெகுவாக பாதிப்படைந்துள்ளது. கடும் பனி, பலத்த காற்று காரணமாக நேற்று மட்டும் 7000க்கு அதிகமான விமான பயணங்கள் தாமதமானதாக பிளைட் அவார்ட் நிறுவனம் தெரிவித்தது. 200க்கு அதிகமானவை ரத்து செய்யப்பட்டிருந்தது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் காசாவின் வடக்கில் இருந்த முக்கிய மருத்துவமனை செயலிழந்துள்ளது. அந்த பகுதியில் இயங்கிக் கொண்டிருந்த இறுதி மருத்துவ வளாகம் அது. கமால் அட்வான் மருத்துவமனைக்கு இஸ்ரேலிய துருப்புக்கள் தீ வைத்ததாக உலக சுகாதார நிறுவனம் குற்றம் சாட்டியுள்ளது. உக்ரைனிய அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி போரில் சண்டையிடும் வடகொரிய வீரர்களுக்கு ரஷ்யா போதிய பாதுகாப்பு அளிக்கவில்லை என்று சாடியிருக்கிறார். தமது படையினரிடம் சிக்கிய பியாங்யாங் ராணுவ வீரர்கள் சிலர் காயத்தில் மரணமடைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தங்கள் மீது கடந்த வாரம் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் ராணுவ நிலைகள் மீது தாக்குதல் நடத்தியதாக ஆப்கானிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் நேற்று தெரிவித்திருக்கிறது. தென்கொரியாவில் தற்காலிகமாக பதவி நீக்கப்பட்டுள்ள அதிபர் யுன்சுக் யோலுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. நாட்டில் அரசியல் குழப்பம் மோசமடைவதை அது சுட்டிக்காட்டுகிறது. நைஜீரியாவில் வாழ்க்கை செலவு கட்டுக்கடங்காது உயர்ந்துவிட்டது. அங்குள்ள லாகோஸ் நகரில் உணவுக்கு திண்டாட்டம் ஏற்பட்டுவிட்டது. மக்கள் இப்போது உணவு வங்கிகளை நம்பி வாழ்க்கையோட்டும் நிலை அங்கு ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்காவில் குடியிருக்க வீடுகள் இல்லாதோரின் எண்ணிக்கை முன்னெப்போதையும் விட இந்த ஆண்டு அதிகரித்துள்ளது. ஜனவரியில் ஓரிரவில் ஏறக்குறைய 7,71,480 பேருக்கு தங்குமிடமில்லை. கடந்த ஆண்டுடன் ஒப்புநோக்க அது 18% அதிகம் என்பது தெரிய வந்திருக்கிறது. வங்கதேசத்தில் வாக்களிப்போரின் வயது வரம்பை குறைப்பது தேர்தலை தாமதப்படுத்தும் என்று முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவின் வங்கதேச தேசியவாத கட்சி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. பிரேசிலில் ஒன்று கூடல் நிகழ்வில் கிறிஸ்துமஸ் கேக் சாப்பிட்ட 6 பேரில் 3 இறந்து போனார்கள். 2 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். அந்த கேக்கில் நஞ்சு கலக்கப்பட்டிருந்ததாக நம்பப்படுகிறது. இறந்த மூவரும் பெண்கள். அவர்களில் ஒருவரின் ரத்தத்தில் அர்சனிக் ரசாயனம் கலந்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. Australia வின் விக்டோரியா மாநிலத்தில் காட்டுத்தீ 75,000 ஹெக்டேர் நிலப்பரப்பை சாம்பலாக்கிவிட்டது. தீக்கிரையான அந்த வட்டாரம் கிட்டத்தட்ட சிங்கப்பூரின் பரப்பளவுக்கு சமமாகும். ஆஸ்திரேலிய கடற்கரையில் சுறா தாக்கியதில் ஒருவர் பலியான நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மனித இனத்தை அழிக்க 20% வாய்ப்புள்ளது என்று பிரிட்டன் கனடிய விஞ்ஞானியும் இந்த ஆண்டு இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெற்றவருமான ஜெப்ரி ஹிண்டன் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
ரோமியோ ஜூலியட் திரைப்படத்தில் இளம் ஜூலியட் கதாபாத்திரத்தில் நடித்த ஒலிவியா ஹாசி காலமானார். இறக்கின்ற போது அவருக்கு வயது 73. விளையாட்டுச் செய்திகளில் 2024ஆம் ஆண்டுக்கான சர்வதேச கிரிக்கெட் சபையின் முன்னேற்றகரமான வீரர் விருதுக்கான சர்வதேச கிரிக்கெட் சபையின் குறும்பட்டியலில் இலங்கையின் இடதுகை துடுப்படுத்தாட்ட வீரர் கமிந்து மெண்டிஸ் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறார். ஆப்கானிஸ்தான் அணிக்காக டெஸ்ட் போட்டிகளில் அதிகபட்ச ஓட்டங்களை குவித்த வீரராக மாறி ரஹ்மத் ஷா சாதனை படைத்திருக்கிறார். சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் குறைந்த பந்தில் 200 விக்கெட்டுகளை வீழ்த்திய நான்காவது பந்து வீச்சாளர் என்ற சாதனையை ஜஸ்பிரீத் பும்ரா படைத்திருக்கிறார். மகளிர் ராபிட் செஸ் போட்டியில் இந்திய வீராங்கனை கொனரு ஹம்பி சாம்பியன் பட்டம் வென்றார். நியூயார்க்கில் நடைபெற்ற போட்டியில் இந்தோனேஷிய வீராங்கனை ஐரின் சுவந்தரை அவர் வீழ்த்தியிருந்தார். 5 முறை உலக சாம்பியன் பட்டம் வென்ற மாக்னஸ் கார்ல்சன் ஜீன்ஸ் அணிந்து உலக rapid and blitz chess championship போட்டிக்கு சென்றதால் போட்டியிலிருந்து அவர் நீக்கப்பட்டிருக்கிறார். உலகம் முழுவதும் ஆண்டிறுதியை மகிழ்ச்சியுடன் நிறைவு செய்ய பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. விளையாட்டுப் போட்டியொன்று செக் குடியரசின் பாரம்பரிய நிகழ்வாக ஆண்டுதோறும் அதன் தலைநகர் பிராகில் உள்ள வல்டாவா நதியில் நடைபெறுகிறது. பனிக்காலத்தில் அந்த நீரின் வெப்பநிலை கிட்டத்தட்ட 4 டிகிரி செல்சியஸுக்கு குறையும். உலகம் முழுவதிலும் இருந்து 360க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கடுங்குளிரில் நீச்சல் அடிக்க சென்றிருந்தார்கள். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 305 ரூபாய் 5 சதம், இந்திய பிரமதியில் 89 ரூபாய் 5 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 292 ரூபாய் 55 சதம், இந்திய பிரமதியில் 85 ரூபாய் 39 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 324 ரூபாய் 35 சதம், இந்திய பிரமதியில் 94 ரூபாய் 68 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 367 ரூபாய் 76 சதம், இந்திய பிரமதியில் 107 ரூபாய் 36 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.